கரூர் துயரம், தவெக தலைமை அலுவலகத்தில் ஒட்டப்பட்ட முதல் போஸ்டர், கண் கலங்கியபடி நடிகர் விஜய், நாற்பத்தி ஓரு பேருக்கும் கண்ணீர் அஞ்சலி. கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தவெக தலைவர் விஜய் பிரச்சார நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அந்த விபத்தில் உயிரிழந்தோரின் பதினாறாம் நாள் நினைவு நேற்று கடைபிடிக்கப்பட்டது. இதையொட்டி சென்னையில் உள்ள தவெக தலைமை அலுவலக நுழைவாயில் பகுதியில் கட்சி சார்பில் நினைவு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. இதில் கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேரின் புகைப்படங்களும் இடம்பெற்றுள்ளது. புகைப்படங்களின் கீழ் உங்கள் ஆன்மா சாந்தியடையட்டும், உங்கள் எண்ணங்கள் ஈடேற சபதம் ஏற்போம் என்ற வரிகளும் இடம்பெற்றிருந்தன. மேலும் பலியானவர்களின் பெயர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதுடன் புகைப்படம் இல்லாதோரின் இடங்களில் பூக்கூடைகள் மற்றும் மெழுகுவர்த்தி எரிவதை போன்று வடிவமைப்பு செய்யப்பட்டுள்ளது. நினைவு நாளை முன்னிட்டு தவெக தலைமை அலுவலகம் அருகே போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் நேற்று உச்சநீதிமன்றத்தில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சாதகமாக சிபிஐ விசாரணைக்கு மாற்றி தீர்ப்பு வழங்கியது குறிப்பிடத்தக்கது.